அங்கே ஒரு பொண்ணு போதை மறுவாழ்வு மையத்தில் இருக்குன்னு சொல்கிறேன்.
ம்.
விஜய் சேதுபதி தான் போதை போதையாக கொடுத்து செக்ஸ் பண்ணிட்டாருன்னு சொல்கிறேன். ரைட்? நீ சொன்னது உண்மை இல்லை பொய் இல்லைன்னு எப்படி நான் விட்டுட்டு போக முடியும்?
ம்.
நான் என்ன சொல்கிறேன், நீ அட்ஜஸ்ட்மெண்ட்டே பண்ணாதீங்க, எல்லாரும் போயிடுங்க.
ம்.
வெறும் ஆம்பளை வச்சு இவன் எப்படி படம் எடுப்பான்? ஹீரோயின் தானே இப்போ ரெண்டு பேரும் பாட்டு பாட முடியும்.
ஆமா.
நீங்கள் ஒழுங்காக போதைக்கு போயிடுங்க. இந்த ஃபீல்ட்லேயும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது இல்லை.
ம்.
சினிமாவில் மட்டும் ரெக்கக்னைஸ் பண்ண வார்த்தையாக இருக்குது அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு.
ம்.
நமக்கு திறமை இருந்தால் வாய்ப்பு கொடு சார், நான் நல்லா நடிப்பேன், நல்லா படுத்து கொடுக்க மாட்டேன், நடித்து கொடுக்குறேன்.
ம். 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 ம்.
நீ நடிக்கவா படுக்கவா, வாயை திறக்காதீங்க.
ஆ.
ஒத்துக்கிட்டீங்கள, ஏற்றுக்கிட்டீங்கள, மூடிட்டு சம்பாரிச்சிட்டு போயிட்டே இருங்க.
ம். ம்.
அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு வந்து குறை சொல்கிறீங்க. அவங்களால வாய்ப்புகள் வேணும், வசதிகள் வேணும், சம்பாரிச்சிக்கணும், வாடி மேலே மாடி கட்டிடணும், அப்புறமா வந்து குறை சொல்லணும், அவர் கூப்பிட்டாரு இவர் கூப்பிட்டாருன்ட்டு. இதெல்லாம் என்ன பொழப்பு இதெல்லாம்?
அவர் மேல நம்ம போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் குடுக்குறோம். இதனால நம்ம உயிருக்கு ஆபத்து ஏற்படும்ன்றதுக்காக கூட அமைதியா இருந்திருக்கலாம் இல்லையா?
அப்போ இந்த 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 இப்போ இன்ஸ்டாகிராமில் போட்டிங்களா, அப்போ உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வராதா?
ம்.
அந்த மாதிரி அவர் சினிமாவில் கத்தி எடுத்து குத்துவார், துப்பாக்கி அடிச்சு விடுவார், நேரில் சுட முடியுமா?
ம்.
என்ன நீங்கள் வேறு காமெடி பண்ணுறீங்க?
ஆள் வச்சு அடிச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது?
அப்படிலாம் பண்ண முடியாது, பெரிய சிக்கலாக போய்டும் அதெல்லாம்.
ம்.
இப்போ அந்த பொம்பளை வீட்டில் நைட்டு வேணா கல் எடுத்து வச்சுனான்னு வச்சுக்கோங்க, விஜய் சேதுபதி தான் எத்தனையோ அப்பாவிகளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போன லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்க டீமை அழைச்சிட்டு போக தெரியாத அவங்களுக்கு?
ம். இதுதான் ரைட்.
எவ்வளோ பேர் குடும்பத்தை உட்கார வச்சு பொழந்தீங்க ரெண்டாக உட்காந்து.
ம்.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?